இந்த கட்சிகள் கொடுக்குற குற்றச்சாட்டை எனது அன்பு மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை அவங்க வரும்போது இவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் இவங்க வரும்போது அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் மாறி மாறி குறை சொல்லிக்குதும் இது எவ்வளவு பெரிய ஒரு கொடும் துயரம்னு பாருங்கள் எங்கள் பக்கம் ஊழல் இல்லை நாங்கள் ரொம்ப நேர்மையானவர்கள் இவங்க காட்ட நினைக்கிறாங்களா என்ன என்ன மாதிரி எடுத்துக்கிறது சொல்லுங்கள் இப்போ இது ஒரு தேர்தல் வரும்போது இது ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு வேடிக்கை தான் திருவிழா காலங்களில் ஒரு வேடிக்கை காட்டுவோம்ல ஒரு விழா ஒரு நாடகம் போடுவோம்ல அது மாதிரி ஒரு நாடகம் இதை நம்ம பார்த்து ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான் வேற என்ன செய்யல அது எதிர்பார்த்த தான் ஏற்கனவே பாமக அதிமுக விட இப்போ அவங்களுக்கு வேற இது ஒரு தான் இது ஒன்று தான் வாய்ப்பாக இருக்கு இப்போ அதனால இந்த கூட்டணிக்கு போவாங்கங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தான் அதில் ஒன்று எதிர்பாராத ஒன்று இது நடந்துருச்சு அப்படின்னா தானே அதில் இருக்கு அது ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு ஒரு கருத்து இருக்கும் ஒரு பதில் இருக்கும் குழப்பத்துக்கு இருக்காது இப்போ அந்த குழப்பத்துக்கு பதில் சொல்ல முடியாது நம்ம புரியுதா உங்களுக்கு அதை போய் நம்ம பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை ஐயா நீங்க என்ன கேட்க இல்லாத சிலது அறிவிக்களை இப்போ என் தங்கச்சி வந்து பவானியில் போட்டிவிடுதோ அது சொல்லலை அந்தியூரில் போட்டி விடுறாங்க சொல்ல தம்பி கொண்டு வந்து விடலை இவர் முடக்குறிச்சியில் போட்டிவிடுறார் தம்பி அருண் அது சொல்லல இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாநாட்டில் மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நாலை அறிவிப்போம் அதனால அது சொல்லலை இப்போ எல்லா குறையும் எல்லாம் தேர்வு பண்ணி அப்படி இருக்கு அங்கங்க வாய்ப்பு கிடைக்கும்போது சொல்கிறோம் வேலையை பிள்ளைய முன்னாடி செய்யட்டுங்கிறதுக்காக இருபத்தி ஒன்று மொத்தமாக அறிவிப்போம் அதே நீங்கள் குற்றச்சாட்டாக பார்க்குறீங்க உண்மை தானே நீங்கள் உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் போன பொங்கல் கொடுத்துருக்கணும் இப்போ அது வந்து இல்லாம தேர்தல் பொங்கலாக இருக்குது மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க ஏற்கனவே பல லட்சம் கோடி நமக்கு பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு பெரிய வரிச்சுமை மிக அத்தியாவசியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியல ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சமவேளை சம ஊதியம் கட்டு போராடுறாங்க அதை கொடுக்க முடியல பாருங்க ஐயா ஐம்பத்தெட்டு கோடி தான் தேவைப்படுது எவ்வளோ தேவைப்படுது ஐம்பத்தெட்டு கோடி செவிலியர் போராட்டம் பணி நிரந்தரம் அங்கே துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில் வந்து போராடிட்டு இருக்காங்க அதை கொடுக்க முடியல பன்னெடுங்காலமாக நீண்ட காலமாக போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அதே ஜாக்டேஜி போராடிட்டு இப்போ இந்த தேர்தல் வரும்போது எப்படி பிப்ரவரி இறுதியில் அறிவிச்சிருவாங்க தேர்தலை அப்போ அதை கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலாக இல்லை மக்களுக்கான அரசியலாக இல்லை ஆட்சியால் தேர்தல் அரசியலாக இருக்குது இப்போ இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த முப்பது லட்சம் மடிக்கணினி இப்ப இப்போ கொடுக்க வேண்டிய தேவைன்னு இருக்குது அடுத்த மாதம் தேர்தல் வரப்போது இப்போ கொடுக்குறீங்க உண்மையிலே அக்கறை இருந்தால் போனான்ண்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலாக இருக்கும் நலன் அரசியலாக இருக்கும் மக்கள் நலன் அரசியலாக இப்போ வரும்போது தேர்தல் அரசியல் அப்போ வாக்கு வாக்கை குறி வச்சு நகருது அப்படி தானே பார்க்க முடியும் இதையே நீங்கள் குற்றச்சாட்டாக பார்க்குறீங்க உண்மை தானே இல்லை அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு அது கவனம் செலுத்துது வந்து அறுபது லட்சம் வாக்குகிட்ட இருக்கு உங்களுக்கு அதனால அது கவனம் செலுத்துது அதை பகச்சிக்கிட்டா பெரிய பின்னடைவு வரும்னு நினைக்கிது ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளாக இருக்காங்க ஒரு பெரிய வலிமையா இல்லை பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம் தான் இருக்காங்க குறுகிய இருக்காங்க இப்போ இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது இப்போ என் போராடுற என்ன நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருக்குது விவசாய போராட்டமோ செவிலியர் போராட்டமோ மருத்துவர் போராட்டமோ ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ அது என்னென்னா யாரும் இந்த உரிமையை தர்றதில்லை யார் வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தினாங்க அவங்க மேலே அந்த போராடும் போது கோவம் இருக்குதே ஒழிய அடுத்து தேர்தலில் வாக்கு செலுத்தும் போது அந்த கோவம் எங்கே போகுது அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அழைச்சவனுக்கே மறுபடியும் அதிகாரம் போகுது எப்படி போகுது அங்கே தான் பிள்ளைங்க நடக்குது எனக்கு எனக்கு தெரிஞ்ச பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த கோரிக்கை இருக்குது நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன் அதிமுக ஆளும் போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன் சொல்கிறாரு தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்குறாரு அறிக்கையில் கொடுக்குறாரு அப்போ திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாமல் மறுபடியும் போராட்டம் தொடரு அப்போ அவர் நின்று போராடினார் நான் நின்று போராடுறேன் இப்போ அவர் ஆட்சியில் நான் நின்று போராடுறேன் அவர் அவருக்கு அதே கோரிக்கையை வச்சு இப்போ இது இது வந்து இது ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்குது அதுல வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இது தொடர்ச்சியா இந்த தவறை செய்து கொண்டே போனா அது சரியா இல்ல சரியா இந்த வார்த்தை வரவேண்டியதில்லை நீ என்ன பெரிய ஆளா நான் பெரிய ஆள் இல்லையே பேசாம போகண்டிதானே அண்ணாவால அண்ணாவால உருவாக்கப்பட்ட திமுக அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம் சொல்லி கொடுத்து சொல்லலாம் உலகத்துக்கே தெரியும் திமுக உருவாக்குனது அண்ணா தானே எல்லாம அது உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு போகண்டி தேவையான இருக்கு விளக்கேத்தனும் விளக்கேத்தனும் தானே நீங்கள் விளக்கேற்று நீங்கள் வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்திருந்தா நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும்போது என்னையே எளிவாக நீங்கள் முறை சொல்லியிலேயே கற்று எழுது பேசுனீங்க அப்புறம் ஏன் முருகன் மாநாடு போட்டீங்க ஏன் போட்டீங்க நீங்கள் எல்லாம் குடும்பமே வேல் வேல் வேலை எல்லாருமே தூக்குனீங்க அப்போ அது அந்த நேரத்துக்கு இப்போ எதுக்கு போகணும் விளக்கேத்துற உரிமை இருக்கா இல்லையா அதான் எங்கள் பேச்சு சிக்கந்தர் தருகாவில் இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்குது அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்கே வந்து விளக்கேத்துற உரிமை இருக்குது ஒரு அரசு என்னமா இருக்கணும் உங்களுக்கு தெரியும் தமிழன் அறம் சார்ந்தவன் தமிழ் பேரன்பின் தாய் எல்லாருக்கும் சமான்பை தருவான் அப்படிங்கும்போது அவரவர் வழிபாடு அவரவருக்கு ஒரு கோட்பாட்டை என்ன உன் மதம் சிறந்தது வழிபாடு என் மதமும் சிறந்தது வழிவிடு அதானே இவ்வளோ கோட்பாடாக இருக்கணும் அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் ஒரு அரசு பிரச்சனை வராமல் நல்லிணக்கத்தை விரும்பி அமைதியை விரும்பி அறம் சார்ந்த ஆட்சியை செய்கிற ஒரு அரசு என்ன செஞ்சிருக்கணும் இருமத பெரியவர்களை அழைச்சி உங்கள் வழிபாட்டில் இவங்க தலையிடக்கூடாது இவங்க வழிபாட்டில் நீங்கள் தலையிடக்கூடாது அவரவர் வழிபாட்டை போற்றுங்க அரசு உங்களுக்கு துணை நிற்குது நீங்கள் விளக்கேத்தனா அறநிலையத்துறை வருது நீங்கள் கந்திரி கிடா வெட்டி கந்திரி ஆக்கி சிக்கந்திரத்தர்களை வழிபடணுமா அரசு உங்களுக்கு துணை நிற்குது அவரவர் வழிபாட்டை நீங்கள் அமைதியாக போற்றுங்க யாரும் யாருக்கும் இடையூறாக இருக்காதிங்க போங்க இது மண்ணின் மாண்பு அதை கடைப்பிடிங்க இவ்வளவு தானே இவ்வளவு தானே அதை நீ போய் நீ அங்கே உயிர் பழிகிடுறதுக்கு அங்கே இடம் இல்லை அங்கே அனுமதி இல்லைன்னு நீ யாருநிலைத்துறை ஒரு இதை போட்டதலால் வந்த பிரச்சனை அந்த காவலர் கிடாய வெட்ட போகும்போது பிடிக்கிறான் நேற்று வெட்ட போகலையே பல நாளாக வெட்டுறோங்கிறாங்களே ஏந்த இடத்த நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனையை உருவாகிற இப்போ இது ஒரு நொடியில் தீர்த்துருக்க முடியாதா அப்போ நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில் தீர்க்க முடியாதா எதுக்கு இந்த ரெண்டு வருஷமாக இந்த ஆறு ஏழு மாசமா அந்த பிரச்சனை இருக்கு அப்போ திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்கிது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமாக தனக்கு வரணும்னு நினைக்கிறேன் இப்போ நீங்கள் என்ன நடக்குது நாட்டில் அரசியல் கிறித்தவரி இஸ்லாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இப்போ இந்த அரசியல் தவிர்க்க முடியாத மாறிக்கிட்டு இருக்கு அப்போ ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்கள் இந்த பிரச்சனையை கையிலிடுகிறீங்க என்னமோ எங்கள் முருகன் முந்தா நாள் தான் வந்த ஒரு இறை போலவும் அந்த திருப்பரங்குன்றத்தில் நேற்று தான் கோயில் கட்டி முடிச்சிருக்கிறது போலவும் புரிதா உங்களுக்கு அப்ப பல ஆண்டுகளா வழிபட்டிருந்தது இப்போ நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும்போது கூட நீங்க விளக்கேத்தலையே ஏன் இப்ப விளக்கேற்றணும் தேர்தல் அது விசாரணை அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியணும் இப்ப நீங்க இப்படித்தான் பாக்கணும் இப்ப எங்க மேல வந்து நான் வந்து இந்த வழக்குக்கு வந்து நிக்கிறேன் காலையில் பத்து மணி கிளம்பி வர முடியாதுன்னு நேற்றே வந்திருக்கேன் அப்போ ரெண்டு நாள் என்னுடைய நேரம் எனக்கு ஒவ்வொரு நொடியும் உயிர் நொடி ஏன்னால் நான் இங்கே தேர்தல் நேரத்தில் அவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இப்போ நேரத்தின் நான் அருமை எனக்கு தெரியுது இன்னை ரெண்டு நாளை நீங்கள் வீணடிக்கிறீங்க இந்த வழக்கை போட்டு எவ்வளோ நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குறித்த நேரத்தை விட கூட பேசிகிட்டே இருந்தேன் உங்கள் குற்றச்சாட்டு ஆனால் இவ்வளோ பெரிய பழி நடந்திருக்கு இவ்வளோ ஒரு சிக்கல்னு என் தம்பி மேலே எந்த நீங்கள் விசாரணை வளையத்துக்களை இந்த அரசு கொண்டு வரலையே எங்க மேல இவ்வளவு வழக்க போட்டிருக்கீங்க ஏழு வழக்க போட்டிருக்கீங்க அதனால விசாரிக்கிறதுல குற்றம் இல்ல அது என்ன இறுதியா என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எதை நிரூபிக்கிறாங்க இதை நிரூபிக்க முடியல அதை தான் விசாரணைக்கு அழைக்கிறதுலே நம்ம போய் அதுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை பாஜக எதிர்க்கிறதுனால ஜனநாயக படத்துக்கான அந்த சர்டிபிகேட் வந்து தராமல் இருக்கிறது இல்லை அது அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தெரியும் அவர் இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்குலாம் நீங்கள் இந்த இடையூற கொடுக்கல அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது இருக்குது இப்போ கோட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறு வரலை ரெண்டாவது அந்த படத்தினுடைய அந்த பகவந்த் கேசரிங்கிற அந்த படத்து இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன் அதை பார்க்கும்போது அதில் ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்குற அளவுக்கு அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதில் ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்தில் அப்படி அப்படி இருந்தா கூட நீங்க மத ரீதியா இருக்குது அப்படின்னா அந்த காட்சியில நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லுமே ஒழிய நீங்க சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரு ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு ஒன்பதாம் தேதின்னு குறிச்சிட்டாரு நீங்க அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழை கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே அது சரியா இல்ல அது அவசியம் இல்லை இந்த காட்சி வந்தால் இது பார்க்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும் அப்படி துன்படுத்தும்னு சொல்றீங்க நீங்கள் மத ரீதியாக ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளோ பேசுகிறேன் நீங்கள் ஒரு கோயிலில் விளக்கத்துறத வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அப்பிரமதத்து மக்களையும் புண்படுத்த நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க நாங்கள் எங்கிட்ட விளக்கு சொல்லிட்டு போயிருப்பீங்கள அதே எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறீங்க அப்படியே வர்றதுனா நீ என்ன செய்யணும் அந்த காட்சியை நீக்குங்க அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க அந்த உரையாடலை நீக்குங்க அதுதான் சொல்லியிருக்கணும் சான்றிதழை தராமல் இருக்க வேண்டிய தேவை என்ன வருது என்ன வருது அப்போ யோசிக்க வேண்டியது இருக்குல்ல அப்போ கடந்த காலத்தில் இருந்த படங்கள்லாம் நீங்கள் ஒரு தடையும் சொல்ல விட்டுட்டீங்க இப்போ அவரை இப்போ தேர்தல் குறித்த சொல்லும்போது அப்போ தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கங்கிறத பார்க்குற பார்க்குறவங்களுக்கு தோணும் அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியம் இல்லை எங்களுக்கு ஒரே கனவு தான் ஒரே கனவு தான் இந்த திராவிட ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்த நாட்டில் இருந்து ஒரே கனவு தான் நான் சொல்லிட்டேன் வேற ஏதாவது இருக்கா அரசியல் கட்சி அதாவது அரசியல் சக்தியாக உருவாக்கி அரசியல் சக்தியாக உருவாக்கி இல்லை அவர் அதில் சேர இருக்கிறாரு அதனால அவர் சொல்றாரு அதை போய் பேசிட்டு வந்தது அரசியல் சக்தியாக உருவாகணும்னு தானே தம்பி கட்சியை தொடங்கி இருக்கிறாரு அது அதில் என்ன இருக்குது

அதை இப்படி இப்படி எடுத்துக்கணும் நீங்கள் கஞ்சா பயன்பாடு இல்லாமல் பயன்பாடு அதிகரிச்சிருச்சு பயன்பாடு இல்லாதது ஜீரோல இருக்கு நீங்கள் அப்படிதான் பார்க்கணும் அப்படி தான் பார்க்குறது இல்லை புரிதா எல்லாருமே பயன்படுத்துகிறாங்கன்னு ஓதை கலாச்சாரங்கிறது ஒரு நேர்மையாளான ஆட்சியில் எனக்கு தெரியாமல் கஞ்சா அவின் கொக்கைன் இந்த மெத்தப்பட்ட மீன் இதெல்லாம் உள்ளே வருது அப்படின்னு அதை பற்றி பேச எனக்கு அருகதே இருக்கா நானே சாராயத்தை அங்கீகரித்து விற்கிறேன் அதில் குடிக்கிறதுல வியாபாரம் குறையக்கூடாதுன்னு நினைக்கிறேன் மாவட்ட ஆட்சியர் அங்கே விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கை குறையுதே ஏன் அப்போ தரம் உயர்த்துறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இந்த நாடுங்க குடிக்க வரவன் எண்ணிக்கை குறையுதை எப்படி அப்படின்னா இந்த நாடுங்க சேலத்தில் நடந்தால் நடக்கல மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அப்போ அப்போ நீ எங்கே கொண்டு வர நாட்டை நீ வந்து போதை கலாச்சாரத்தை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி நேர்மை அருகதை இருக்கு உனக்கு எதுக்கு இருக்கு பெற்றோர்கள் உறவினர்கள் பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்குங்க இது நாங்கள் பார்த்துப்போம் தெருவந்து விஷத்தை குடிக்காம பார்த்துக்கணும் இப்படி எனக்கு தெரியாம வருதா பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கல்லூரி வளாகத்துக்கு முன்னாடி வழிபாட்டு தளத்துக்கு முன்னாடி போதை பொருள் விற்கப்படுதா இல்லையா அதான் பேச்சு கஞ்சா சாக்லேட் இருக்கா இல்லையா அப்ப இது போய் பேச்சு என்ன இருக்குது அரசு அங்கீகரிக்குது அரசுக்கு தெரியாம விற்கப்படுதுன்னா அரசு தோத்துருச்சு கையால் ஆகாத அரசு இயலல அப்படி அப்படிதான் அர்த்தம் அப்படிதான் அர்த்தம் அதை போய் பேசிட்டு வேண்டியது இல்ல அப்படிலாம் நான் நினைக்கல ஐயா அமித்ஷா வரலைனாலும் பாமக போகும் என்ன பாமக வந்து ஏற்கனவே அந்த கூட்டணியில இருந்திருக்காங்க இருந்து சட்டமன்றத்தை சந்திச்சிருக்காங்க பாராளுமன்றத்தில் தான் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனாங்க இப்ப பாரதிய ஜனதா இங்க இருக்கு ஐயா இங்க போறதுல வந்து இயல்பு தானே அதை போய் அதுல நடக்க கூடாது ஒன்னு நடந்துருச்சு மாதிரி நீங்க பேசிட்டு வேண்டியது இல்லை திமுக அடிச்சு அரசு வந்து என்ன சொன்னாலும் தெரியும் இந்த ஆட்சி கட்சி என்ன நினைக்கும்னா அதுக்கு எதிரான வலுவான கோட்பாடா எங்களை தான் பார்க்கணும் நீங்க எங்க அப்பா மணியரசன் இந்துத்துவா அப்படிங்கிறதுக்கு நேர் எதிர் தமிழ் தேசியம் இப்ப நீங்க வந்து நீங்க திராவிட வழிபாட்டை மறுத்து இருக்கு நாங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கிறோம் எனது தேசிய என உரிமையில் மிக முதன்மையான என்னுடைய பண்பாடும் இருக்குது அதில் வழிபாடும் இருக்குது அப்படிங்கும்போது நாங்கள் அதை வந்து நீ முருகனை கும்பிட்றதுக்கு நாங்கள் முருகனை கும்பிட்றதுக்கும் வேற நீ சிவனை கும்பிடுறது வேறு நான் சிவனை கும்பிட்றது வேறு அடிப்படையே மாறுது அப்போ அதனால அவங்களுக்கு நேர் எதிர் கோட்பாடுங்கிறதே தமிழ் தேசிய அரசியல் தான் அப்போ திராவிடத்துக்கு நேர் நீங்கள் திராவிடருங்கிறீங்க நாங்கள் தமிழருங்கிறோம் கோட்பாட்டை அடிப்படையில் நீங்கள் இருமொழி கொள்கைங்கிறீங்க எங்கள் கொள்கை மொழி உயிர்மொழி எங்கள் தமிழுங்கிறோம் நீங்கள் ஊழல் லஞ்சத்தில் ஊறி தலைச்சிருக்கிறீங்க நாங்கள் உண்மை நேர்மைங்கிற கோட்பாட்டை வைக்கிறோம் இப்போ மாறுதலுங்கிறது இப்போ அப்போ நேரடி எதிரி நாங்கள் தான் நீ பன்னெடுங்காலமாக என்னையை வந்து என்னுடைய அடையாளத்தை அழிச்சு திராவிட முகமுடிய போட்டையினை ஏமாத்திட்ட இப்போ என் மேலும் சுமத்தப்பட்ட இழிவுங்கிறது பெரிய தேசியன அவமதிப்பா அந்த திராவிடத்தை பார்க்குறேன் அதை தொடச்சேரிய தமிழ் தேசியான பிள்ளைகள் கிளர்ச்சி செய்கிறோம் அப்போ நேரடி எதிரி எங்களுக்கும் அவங்களுக்கு தான் அப்படிங்கும்போது அங்கங்கே எழுச்சி உற்று எழுகிற இளைஞர்களை வழக்க போட்டு இப்போ என் மேலே நான் நிற்கிறேன் என் பிள்ளைகளுக்கு இல்லை நான் இல்லாது இந்த பொண்ணு இந்த பொண்ணு மேலே ஏழு வழக்கு போடுறேன் ஒரு தடவை உள்ளே போகிறோம் தொடர்ச்சியாக படிக்குது சீமான் பஹைரா சீதா லட்சுமி சல்மான் நவநீதன் போயிட்டு அடுத்து அடுத்த மூணாவது மாதத்துல வாங்க அப்படின்னா அடுத்து போ போக முடியாது அடுத்த அறிவிப்பு அடுத்த அறிவிப்பு ஏழு வழக்கு நீ மொத்தமாக படி அப்படின்னா அந்த பிள்ளை மோத முதல் நீதிமன்ற படி இந்த நீதிமன்றத்துக்கு ஏறும்போது ஒரு குற்ற உணர்வு சமூக குற்றவாளி மாதிரி அங்க ஒன்றும் செய்யல அப்ப அது என்ன ஆகும் தளர்ச்சி வரும் இப்போ எனக்குன்னா இரநூறுக்கு மேற்பட்ட வழக்கு தம்பி சொல்றாங்க நான் நான் வந்து வழக்கு இல்லைன்னா விடிய அது கிழக்குங்கிற கோட்பாட்டை கொண்டவன் சிறை அதை நிறை தடை அதை உடைங்கிற கோட்பாட்டை சொல்லி கொடுத்து வளர்த்த தலைவனோட பிள்ளையா அதனால அப்படி அப்படி இந்த கடை வச்சிருக்கிற தம்பியை போய் நீ தாக்கி அளிக்கும் போது அவனை அவனை அச்சுருவான் இந்த கட்சியில இருந்தா நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைப்பான் அவன் வெளியேறணும்னு நீ நினைக்கிற அவன் என்ன ஆழ்வான் ஏன் ஆளு வெறி ஆயிடுவான் புரியுதா நீ வெளியேறணும்னு நினைக்கிற அவன் பன்மடங்கு மடங்கு வெறி ஆயிடுவான் ஏன்னா நாங்கள் கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்த பிள்ளை இல்லை உலக பெருவீரம் பிரபாகரனின் பிள்ளை அதனால எங்களுக்கு உயிரும் மயிரும் ஒன்றென்று கரிக உதிர்ந்தால் ஒன்றென்று அருகேங்கிற கோட்பாடு தான் வேற இல்ல இல்ல நம்ம யார் நம்ம யாரை எதிரியாக குறிக்கிறோங்கிறது அவரவர் உரிமை உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறார் அது என் தம்பி வந்து திமுகவை வீழ்த்தணுன்னு நினைக்கிறார் அது அவருடைய உரிமை இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு எதிரிகளை நாங்கள் குறிச்சிட்டு தான் களத்துக்கே வந்தோம் புரியுதா அப்போ அவர் தம்பி வந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும் இந்த வீழ்த்தணுன்னு நினைக்கிறாரு அது அவருடைய உரிமை அவருடையது ஏன் அதை சொல்கிறாருன்னு நீங்கள் தம்பிட்டு தான் கேட்கணும் அவங்க சார்ந்த கொள்கை பிறப்பாளர்கிட்ட தான் கேட்கணும் இது என்ன அதான் சொன்ன அதிமுக இந்த பாரதிய ஜனதா இதுதான் கூப்பிடுறாங்க உங்களுக்கு வேணுமா அது இப்ப இல்லை அதெல்லாம் அதெல்லாம் பொருள் படுத்தாம நிக்கிறேன்ல புரியுதா போகலைன்னா யார் அழைச்சா உங்களுக்கு என்ன

அப்போ அது மொத்தமாகவே இது ஒரு ஏமாற்று வர எப்பப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா ஆட்சியில் எங்கே அமலாக்கத்துறை சோதனை இடி ரைடு போயிருக்கோ அங்கையெல்லாம் பணம் வசூலிச்சிருக்கேன் வசூலிச்சிருக்கா இல்லை அதை மட்டும் சொல்ல ஆமாவா இல்லையா சொல்லுங்க அப்புறம் என்ன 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 போய் பேசுகிறது சொல்லுங்க